நம்ம கோயிலில் வந்து முன்னோர்கள் எழுதி வச்சார்கள் சொத்தை. இந்த கோயிலுக்கு இந்த நிர்வாகம் இதை செய்கிற ஒரு பணியாளருக்கு இந்த சொத்து ஒதுக்கிற அந்த சொத்து எடுத்து அதில் வர வெள்ளாமை எடுத்து உன் குடும்பத்தை காப்பாற்ற கொண்டு என் கோயிலுக்கு பணிவிடை செய் என்று முன்னோர்கள் நமக்கு காமிச்சு கொடுத்துட்டு போனாங்க. ஆனா இப்ப இருக்கிற அரசியல்வாதிகள் அறநிலைத்துறை என்ற பெயரில் சொத்தை கையகப்படுத்தி எங்க ஊர்ல ஆரணி பக்கம் 6 ஏக்கரா 73 சென்ட் காசி விஸ்வநாதர் கோயில், விநாயகர் கோயில், காமாட்சி அம்மன் கோயில், எல்லா கோயில் தொழிலாளிகளுக்கும் கொடுத்த கோயில். அதை கொஞ்ச நாளா என்ன பண்ணாங்க அந்த தொழிலாளிங்க அதை விட்டதும் ஒரு 5 அரசியல்வாதிகள், இந்த திராவிட இயக்கங்கள் 2 திராவிடமும், இதுக்கு முன்னாடி இருந்த முன்னாள் அமைச்சர் ராமச்சந்திரன் அவர்கள் இருந்தபோது 2700 கோடி ரூபாய்க்கு அந்த கோயில் சொத்தை ஒரு பிளாஸ்டிக் கம்பெனிக்காக அதை விற்கிறாங்க. Hindu Munnani இருக்கும்போது அது எதுவுமே விடாது.